படுத்துவதை நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே இந்த Ramanathapuram புதுக்காடு பதியிலே இங்கே முறையாக தேங்காய் உடைக்கிற அடியவர்களை பார்க்கிறோம். உண்மையிலே இப்படித்தான் தேங்காய் உடைக்க வேண்டும். தேங்காயோடு தேங்காய் உடைப்பது தவறு, தலைக்கு மேலே தேங்காய் உடைப்பது தவறு. ஆகவே இங்கே வைக்கப்பட்டிருக்கிற கல்லிலே இந்த தேங்காயை உயர்ந்த கோலத்திலே காட்சி கொடுப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சிதறு தேங்காய் உடைக்கப்பட்ட பின்பு இந்த வடமானது அடியவர்களுடைய கரங்களிலே தவள இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு அடியவர்களும் இங்கே வடம் பிடித்து இழுத்து வாழ்வை கேட்கின்ற நிகழ்வை நாங்கள் இங்கே காண இருக்கின்றோம். ஆம், இந்த அற்புதமான வேளையிலே ஒவ்வொரு மறந்து இந்த தெய்வீக
கற்பகம் பஜே கணநாயகம் பஜே கற்பகம் பஜே கணநாயகம் பஜே கற்பகம் பஜே.
வேளையிலே இந்த பரந்த வீதியிலே அடியவர்கள் இங்கே நெருக்கமாக நிற்காது நீங்கள் சற்று விலகி நின்று இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்து கொள்ளுமாறு உங்களை மெய்யன்போடு வேண்டிக் கொள்ளுகிறோம்.
గణపతికి ప్రణతులు, గణపతికి ప్రణతులు, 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 ప్రణతులు.
இங்கே கஜமானது எம்பெருமானுடைய ரதமானது மிகச் சிறப்பாக இங்கே புறப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. கடந்தால் போல் இந்த ஒலிவாங்கியை என்னுடைய நேரடி வர்ணனை செய்வதற்காக இங்கே கைலைவாசன் அவர்களுடைய கரங்களிலே நாங்கள் ஒப்படைக்கிறோம்.
அற்புதமாக மகோன்னதமான இந்த வாழ்வுகளை எல்லாம் இங்கே வழங்கி இருக்க இப்பொழுது திரு தேரானது இங்கே வீதியிலே அடியவர்கள் ஐந்தொழில்களை நிகழ்த்துகின்ற எம்பெருமான் சொற்சல கைலாயத்தில் வடமேற்கில் அமைந்துள்ள திருநரங்காயவன் அயர்ந்து போற்றப்படும் இலங்கா புரியின் பலவான் சீரான தானபுரம் என்னும் தமிழ்நாட்டில் சகல வளங்களும் நிறைந்து எண்ணற்ற சைவ ஆலயங்களை தன்னகத்தே கொண்ட கிளிநொச்சி மாநகரிலே ஆசார மேன்மையுடன் சைவமும் தமிழும் தமிழை கல்லற அடியார் வாழுகின்ற ராமநாதபுரம் அருகிலே அற்புதமான தெய்வீக அருள் திரு காட்சியாக அமைந்திருப்பதை நாங்கள் இங்கே காண வருகின்றோம். தெய்வீகம் விளங்குகின்ற இந்த மகோன்னதமான வேளையிலே பல்வேறு அருள்தலம் சிறப்புகளோடு இங்கே அமையப்பட்டிருக்கின்ற வேளையிலே இலங்கை திணைக்கள உத்தியோகத்தர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயத்திலே அவர்கள் சற்று கூடிய கவனம் எடுப்பார்கள் என்று நினைக்கின்றோம். ஆகவே இலங்கை போலீஸ் திணைக்கள உத்தியோகத்தர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சற்று விரைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த திருடர்களை மடக்கி பிடிப்பதற்குரிய அந்த செயல்களிலே அவர்கள் இப்பொழுது இங்கே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையிலே மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், கரகாட்டம், பரதநாட்டியம் என்று பல வித நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற கேட்டுக்கொள்வதோடு இங்கே இலவசமாக ஐஸ்கிரீம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே யாரும் பணம் கொடுத்து வாங்காது இந்த ஐஸ்கிரீமை நீங்கள் இலவசமாக பெற்று வருமாறு இந்த வேளையிலே வேண்டிக் கொள்வதோடு இங்கே இறை மூர்த்தங்கள் தாங்கிய வேடத்தோடு இங்கே பல இந்த நடன நிகழ்வுகள் இங்கே இடம்பெற இருப்பதோடு இங்கே ஆடல் மகளிர்களுடைய நடன நிகழ்வும் இங்கே எம்பெருமான் எம்பெருமாட்டி அகமகிழும்படியாக இங்கே அற்புதமாக தேரிலே வீற்றிருக்க இந்த நடன நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அடியார்களே, சற்று ஓரமாக நின்று இந்த நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் கண்டு தரிசித்துக் கொள்ளுமாறு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். எல்லா அடியவர்களும் இதனை கண்டு தரிசிக்க வேண்டும். ஆகவே அவற்றுக்காக நீங்கள் சற்று ஓரமாக நின்று இவற்றை நீங்கள் கண்டு தரிசித்துக் கொள்ளுமாறு இந்த வேளையிலே வேண்டிக் கொள்ளுகிறோம். இந்த வேளையிலே அன்பின் மெய்யடியார்களே, சற்று ஓரமாக நின்று நீங்கள் இந்த நிகழ்வுகளை, இந்த நடன அபிநய நிகழ்வுகளை எல்லாம் கண்டு தரிசித்துக் கொள்ளுமாறு உங்களை மெய்யன்போடு இந்த வேளையிலே வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
ஆம், அன்பின் மெய்யடியார்களே, இங்கே யானைக்கு அருகிலே யாரும் செல்ல வேண்டாம் என்பதை இந்த ஏற்பாட்டாளர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் அசம்பாவிதங்களை தடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆகவே நீங்கள் தொலைவிலே நின்று படம் எடுக்கலாம், தொலைவிலே நின்று யானையை பார்க்கலாம். ஆனால் அதற்கு மிக அருகிலே செல்ல வேண்டாம் என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் தொலைவிலே நின்று யானையை படம் பிடிக்கலாம் தாராளமாக. ஆனால் யானைக்கு அருகிலே போய் அவற்றை சீண்டுகின்ற வகையிலே யாரும் செய்யப்பட வேண்டாம் என்பதை இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அதனை கவனத்திலே கொண்டு நீங்கள் இந்த வேளையிலே ஒரு அன்பான வேண்டுகோள், பாடசாலை ராமநாதபுரம் மகாவித்தியாலய மாணவர்களை இங்கே முன்னே வந்து அடியவர்களை இங்கே வழிபாட்டுக்கு ஏற்ற வகையிலே ஒழுங்குபடுத்தி தருமாறு இங்கே விழாவினுடைய உதவியாளர்கள் இங்கே வேண்டிக் கொள்கிறார்கள். Ramanathapuram மகாவித்தியாலய மாணவர்கள் இங்கே முன்னே வந்து இறை வழிபாட்டிற்கு அடியவர்களை ஒழுங்குபடுத்தி தருமாறு இங்கே அன்போடு நிறைவோடு கேட்டுக் கொள்கிறார்கள். ஆம், இந்த வேளையிலே இங்கே கஜ வாகனம் என்கின்ற யானை இங்கே வருகை தந்திருக்கின்றது. அந்த யானை இங்கே அலங்கரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அற்புதமான வேளை ஐயனார் பெருமானுடைய வாகனம் யானை. ஆகவே இந்த யானை ஒன்றல்ல, இரண்டு யானைகள் இங்கே காட்சி கொடுக்கின்றது. ஒரு யானையை அடக்குவதற்கு ஒரு அங்குசம் வேண்டும். இரண்டு யானையை அடக்குவதற்கு இரண்டு அங்குசத்தை இங்கே வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அங்குசம் என்பது யானையை அடக்குவதற்கு. நம்மிடத்திலே 5 யானைகள் இருக்கிறது. அது எங்கே இருக்கின்று கேட்பீர்கள். ஒன்று மெய், வாய், கண், மூக்கு, செவி. இவைதான் அந்த 5 யானைகள். அந்த 5 யானைகளையும் அடக்குவதற்கு 5 அங்குசம் அல்லவா வேண்டும். தவிர்த்துக் கொள்ளுமாறு உங்களை பக்தி சிரத்தையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
गणनायकं विश्वपालकं गिरिसुतात्मजं देवमास्डे கற்பகம் பஜே கணநாயகம் பஜே கற்பகம் பஜே கணநாயகம் பஜே கற்பகம் பஜே கணநாயகம் பஜே கற்பஜே கணநாயகம் பஜே கணநாயகம் பஜே கற்பகம் பஜே கணநாயகம் பஜே கற்பகம் பஜே கணநாயகம் பஜே கற்பகம் பஜே. இங்கே அற்புதமாக கஜவாகனத்துக்கு இப்பொழுது இங்கே பிரதான சிவாச்சாரியாரினாலே பஞ்சதல தீபம் இங்கே காண்பிக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. மிக